ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா சீரியலில் நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னா, சண்முகம் பாக்கியத்தை பார்த்து, அத்தை எசக்கியை கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டேன், இனி நீங்கள் தான் அவளை பத்திரமா பார்த்துக்கணும்னு சொல்கிறாரு. ஏல எவ்வளோ கஷ்டப்பட்டு நீ அவளை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்திருக்க, இருள சோறு பொங்கிட்டேன், ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போன்னு பாக்கியம் சொல்ல, எனக்கும் ரொம்ப பசிக்குது அத்தை, என்ன சாப்பாடுன்னு வெட்டுக்கிளி கேட்க, எல பேசாமல் அமைதியாயிருன்னு சண்முகம் சொல்கிறாரு. அப்புறமா பாக்கியத்தை பார்த்து, இல்லை அத்தை நிறைய சோழி கிடக்குது, நான் அதை போய் பார்க்கணும், நாங்கள் கிளம்புறோம், ஏ எசக்கி இங்கே வான்னு சொல்லி கூப்பிட்டு பேசுகிறாரு. இங்கே பாரு எசக்கி, எங்கே போகிறதா இருந்தாலும் நீ தனியாக போகக்கூடாது, அண்ணனுக்கு ஒரு ஃபோன் போட்டேன்னா நானே வந்துடுவேன், அது மட்டும் இல்லை இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் நீ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சவுந்தரபாண்டியையும் பாண்டியம்மாவையும் பார்த்து சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. அடுத்த சீனில் சண்முகமும் பரணியும் ரூமில் நின்று பேசுகிறாங்க. சண்முகம் பரணி கிட்ட, இது எல்லாத்துக்கும் காரணமும் அந்த பாண்டியம்மாவாக தான் இருக்கும்னு எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொல்ல, பாண்டியம்மாவா அவன் தெரிஞ்சதுக்கப்புறம் எதுக்காகடா சும்மா வந்த, வா இன்னைக்கு அவளை உண்டு இல்லைன்னு பார்த்துருவோன்னு பரணி சொல்கிறாங்க. அவசரப்படாதல, முதல்ல இதை அவ தான் செஞ்சாலாங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும், அது மட்டும் இல்லை இதில் உன் அப்பா சம்மந்தப்பட்டிருக்காரான்னு அதையும் தெரிஞ்சுக்கணும்னு சண்முகம் சொல்ல, அப்பா செய்யறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லடா, கண்டிப்பாக இதை அந்த பாண்டியம்மா தான் செஞ்சிருப்பா, அவளை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு பரணி கிளம்ப சண்முகம் அவங்க கையை பிடிச்சி இழுக்கிறாரு. அப்போ கட்டி பிடிக்கிறது மாதிரி ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. சண்முகம் பரணி கண்ணையே பார்க்குறாரு. என்னடான்னு சொல்லி பரணி கண்ணாலே கேட்குறாங்க. பேக்ரவுண்டில் ஒரு பாட்டும் போகுது. அப்புறமா சண்முகம் பரணி மேலேருந்து கையை எடுத்துட்டு நான் தூங்கிட்டேன்னு சொல்லி பாயில போய் படுத்துக்கிறாரு. இதை பார்த்த பரணி சிரிச்சுக்கிட்டே, நம்பிட்டேன்டா நீ தூங்கிட்டேன்னு நான் நம்பிட்டேன்னு சொல்லி சிரிக்கிறாங்க. சனிய பிச்சைக்காரர் மாதிரி வேஷம் போட்டு சவுந்தரபாண்டி வீட்டுக்கு வர்றாரு. நம்ம நிலைமை இப்படி ஆகி போச்சுதே, ஐயோ பசி வேற கண்ணு அடைக்குதே, இன்னைக்கு எப்படியாவது ஐயாவை பார்த்து பணத்தை வாங்கிட்டு போயிட வேண்டியதான்னு சொல்லி வாசல்ல வந்து நின்று வீட்டுக்குள்ள யாராவது இருக்காங்களான்னு எட்டி பார்க்குறாரு. சரி அதான் பிச்சைக்காரர் வேஷம் போட்டாச்சுதே, இதுக்கப்புறமும் தயங்கி போய் நின்னா எப்படி, கேட்டுற வேண்டியதான்னு சொல்லி அம்மா தாயேன்னு சொல்லி சத்தம் போட உள்ள இருந்து எசக்கி வராங்க. எசக்கி சனியனை பார்த்ததும் ஷாக்காய் நிற்கிறாங்க. ஒருவேளை நம்மளை கடத்தி கொண்டு போனானுங்களே, அந்த கூட்டத்துல ஒருத்தனா இருப்பானோ, மறுபடியும் நம்மளை கடத்திட்டு போறதுக்காக வந்திருக்கானான்னு நினைச்சு கையில இருந்த பாத்திரத்தை கீழே போட்டுட்டு உள்ள ஓடி போறாங்க. இந்த பொண்ணு எதுக்காக நம்மளை இப்படி பார்த்துட்டு உள்ள ஓடி போறா, ஒருவேளை நம்ம யாருங்கிறத இவ கண்டுபிடிச்சிட்டாளா, இல்லையே நம்ம மாறு வேஷத்துல இருக்கிறோமே, அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாதேன்னு சொல்லி அவரோட ஃபோனை பைக்குள்ள இருந்து எடுத்து அவருடைய வேஷத்தை பார்க்குறாரு. எல்லாம் சரியா தானே இருக்குது, நம்மளாலேயே நம்மளை அடையாளம் காண முடியாதது மாதிரி தானே இருக்குது, அப்புறம் எப்படி இந்த பொண்ணு கண்டுபிடிச்சிருக்க முடியும்னு சனியை யோசிக்கிறாரு. எசக்கி அவங்களோட ஃபோனை எடுத்து சண்முகத்துக்கு கால் பண்ணுறாங்க. அவங்களோட ஃபோன் பிஸின்னு வர்றதுனால சரி அப்பாவுக்கு கால் பண்ணி பார்ப்போம்னு சொல்லி வைகுண்டத்துக்கு கால் பண்ணுறாங்க. சொல்லுத்தா எசக்கின்னு வைகுண்டம் கேட்க, அப்பா என்னை கடத்திட்டு போனாங்களே அதில் ஒருத்தன் மாறு வேஷத்தில் எங்கள் வீட்டு வாசல்ல வந்து நிற்கிறான்ப்பான்னு சொல்ல, நீ உடனே மாப்பிள்ளைக்கு ஃபோன் போட்டு வர சொல்லுன்னு வைகுண்டம் சொல்கிறாரு. எப்பா அவர் மதுரை கோர்ட்டுக்கு ஒரு கேஸ் விஷயமா போயிருக்காருன்னு சொல்கிறாங்க. சரிதா அப்போ நீ ரொம்ப கவனமா இரு, கதவை சாத்திக்கோ, அப்பா அங்கே சாணம் பிடிக்கிறதுக்காக வந்திருந்தேன், அந்த சாணக்காரனையும் காணோம், நான் இப்போவே அருவாவோட அங்க வந்துருதேன்னு சொல்லிட்டு வைகுண்டமும் கிளம்புறாரு. எசக்கி ஒரு தூணு பின்னாடி மறைஞ்சு நின்று சனியை என்ன செய்யறாருங்கிறத பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க பின்னாடி பாக்கியமும் நின்று என்ன நடக்குதுன்னு பாக்குறாங்க. சனியை அவரோட போன் எடுத்து சவுந்தரபாண்டிக்கு கால் பண்ணி பேசுறாரு. போன்ல சவுந்தரபாண்டி, எல சனியா, என்னல காலையிலே கூப்பிட்டுருக்கேன்னு கேட்க, ஐயா பணம் இல்லையா, எனக்கு பசி காது அடைக்குது, நான் உங்க வீட்டு வாசல்ல தான் நிக்கிறேன்னு சொல்ல, எதுக்குல நீ அங்க வந்து நிக்கிற, யாராவது பாத்திர போறாங்கல்லன்னு சவுந்தரபாண்டி சொல்ல, ஐயா அன்னைக்கு கோவில்ல பாத்தீங்களே அதே பிச்சைக்கார வேஷத்தோட தான் வந்து நிக்கிறேன், யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சனியே சொல்றாரு. அந்த வேஷமா? அது உனக்கு பொருத்தமான வேஷம்தாம்ல, அந்த வேஷத்தை போட்ட மட்டுக்கும் பஸ் ஸ்டாண்ட்ல போய் கை நீட்டுனா காசு கிடைக்க தானே செய்யும்னு சவுந்தரபாண்டி கேட்க, ஐயா நான் எதுக்கு ஐயா பிச்சை எடுத்து சாப்பிடணும், அப்படின்னா நான் உண்மையை சொல்லிட்டு ஜெயிலில் போய் உட்காந்துருந்து ஜம்முன்னு சாப்பிடுவேனேன்னு சனியை மிரட்ட சவுந்தரபாண்டி பயந்து போறாரு. ஏல அவசரப்படாதல, நீ அங்கேயே இரு, யார் கண்ணிலையும் பற்றாத, இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் அங்க வந்துருவேன்னு சொல்லிட்டு போனை வைக்கிறாரு. பாத்தியாத்த நம்ம வீட்டை நோட்டம் விட்டு யாருக்கோ தகவல் சொல்றான்னு எசக்கி பாக்கியத்துக்கிட்ட சொல்ல, ஆமாண்டி அவன் அதை தான் செய்யறான்னு பாக்கியமும் சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுறதையும் பக்கத்துல நின்று பாண்டியம்மா பார்த்துட்டு, என்னடி என்ன பார்த்துட்டு இருக்கீங்கன்னு கேட்க, ஏ பெரியாத்தா கொஞ்சம் பேசாம அமைதியா இரு, என்னை கடத்திட்டு போனானுங்கல்ல அவனுங்கள்ல ஒருத்தன் மாறு வேஷம் போட்டு நம்ம வீட்டு வாசல்ல வந்து நின்று நம்ம வீட்டை நோட்டம் விட்டுட்டு இருக்கான்னு எசக்கி சொல்ல, அவனுங்க எதுக்காக இங்க வந்தானுங்க, நான் தான் எல்லா பணத்தையும் கொடுத்துட்டேனே, அப்புறம் எதுக்காக வந்திருக்கான், அந்த 4 பேர்ல இவன் யாருன்னு தெரியலையே, இவனை எப்படியாவது பேசி இங்கிருந்து அனுப்பி வச்சிட வேண்டியதுதான், இல்லைன்னா நம்ம மாட்டிப்போன்னு சொல்லிட்டு பாண்டியம்மா பாக்கியத்தையும் எசக்கியையும் பார்த்து, சரி நீங்க ரெண்டு பேரும் இங்கே இருங்க, நான் போய் அவன்கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வரேன்னு சொல்ல, என்ன பெரியாத்தா உனக்கு உயிர் பயமே இல்லையா, அவனுங்க கையில அருவா ஏதாவது வச்சிருப்பானுங்க, நீ போயாச்சுன்னா உன் கழுத்தை துண்டா அறுத்து எடுத்துருவாங்கன்னு எசக்கி சொல்லி பயமுறுத்துறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சவனுங்க தாண்டி, நான் பாத்துக்கிறேன்னு பாண்டியம்மா சொல்ல, என்னது தெரிஞ்சவங்களான்னு எசக்கியும் பாக்கியமும் கேட்க, அப்படியா சொன்னேன், தெளிஞ்சவன் சொன்னேன், நான் ஜெயிலுக்கு போய் தெளிஞ்சு வந்திருக்கேன்ல அதை தான் சொன்னேன், உங்க காதுல தான் அப்படி விழுந்திருக்கோன்னு பாண்டியம்மா சொல்றாங்க. எனக்கு என்னவோ மதனியை கடத்தின விஷயத்துல நீ தான் சம்மந்தப்பட்டிருக்கியோன்னு சந்தேகமா இருக்குது அத்தைன்னு சிவபாலன் சொல்லிட்டே வராரு. எல ஒத்த ஓட்டு தேவையில்லாம பேசாதல, நான் இதுக்காகல இவளை கடத்தணும், இவளை கடத்துறதுனால எனக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு பாண்டியம்மா கேட்க, அப்ப எந்த தைரியத்துல அவனுங்க கிட்ட பேச போறேன்னு சொல்லி கிளம்புன, சரி நீ போய் அவன்கிட்ட பேசு, அவன் உன்கிட்ட சிரிச்சுக்கிட்டே பேசுனா நீ தான் இதெல்லாம் செஞ்சங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சிரும், ஒருவேளை அவன் உன் கழுத்தை அறுத்து போட்டான்னா உனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறத நாங்களும் புரிஞ்சுப்போம், போ அத்தை சீக்கிரமா போ, எங்களுக்கும் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்லன்னு சிவபாலன் கேட்க, ஏல நான் எதுக்காகல போகணும், நீங்கள் கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக நான் என் உயிரை விட முடியுமான்னு சொல்லிட்டு பாண்டியம்மா பாக்கியத்துக்கும் எசக்கிக்கும் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. சிவபாலன் பாக்கியத்துக்கிட்ட இன்னும் எவ்வளோ நேரமாக இங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு, நான் போய் என்னன்னு கேட்கட்டுமான்னு சொல்ல, ஏல அவசரப்படாதல, என் அண்ணன் வந்துட்டு இருக்காரு, அவர் இதெல்லாம் பார்த்துப்பாருன்னு பாக்கியம் சொல்றாங்க. யார் மாமாவா, அவருக்கு வயசாயிடுச்சுமான்னு சிவபாலன் சொல்ல, ஏல அவருக்கு முடிதான் நரைச்சிருக்குது, பனைமரத்துல ஏறின உடம்புல அது இன்னும் இரும்பு மாதிரி தான் அந்த உடம்பை என் அண்ணன் வச்சிருக்குதுன்னு பாக்கியம் சொல்ல, சைக்கிள்ல வைகுண்டம் வந்து இறங்குறாரு. அவரை பார்த்த சனியன், இந்த ஆள் எதுக்காக இங்க வந்திருக்காரு, ஒருவேளை அவர் பொண்டாட்டி சூடாமணியுடைய சாவுக்கு நம்ம தான் காரணங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை வெட்டுறதுக்காக அருவாவோட வராரா என்னன்னு சனியை பார்த்துட்டே இருக்காரு. அதே நேரம் வைகுண்டம் அந்த அருவாவை எடுத்து பார்த்து அவர் மனசுக்குள்ளே பேசிக்கிறாரு, இதை வேற சாணம் பிடிக்கல, மழுங்கி போய் இருக்குது, இதை வச்சுட்டு நான் என்ன செய்ய போறேன்னு தெரியல, எதுக்கும் வைகுண்டம் பயத்தை வெளியே காட்டாத, நெஞ்சை நிமித்திட்டு தைரியமா போறது மாதிரி போன்னு அவருக்குள்ளே பேசிக்கிட்டு தைரியமா நடக்கிறது மாதிரி வராரு. வைகுண்டம் அருவாவை எடுத்து சுத்த, சனியன் கையில இருந்து கம்பை வச்சு சுத்த ரெண்டு பேருமே சுத்திட்டு இருக்காங்க. வைகுண்டம் சனியனை பார்த்து, எல எந்த ஊர்ல நீன்னு கேட்க பாக்கியம் எசக்கி எல்லாருமே வெளியே வராங்க. நல்ல வேலை எல்லாரும் வந்துட்டாங்கன்னு வைகுண்டம் அவரோட மனசுல நினைக்கிறாரு. வைகுண்டம் சிவபாலனை பார்த்து, எல மாப்பிள அவன் எந்த ஊருன்னு கேளுன்னு சொல்ல, சிவபாலனும் அதான் மாமா கேக்குறார்ல, எந்த ஊருன்னு இப்ப சொல்ல போறியா இல்லையான்னு கேட்க, இந்த ஊரு தாயான்னு சனியை சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. இந்த ஊரா, இந்த ஊர்ல நான் இது வரைக்கும் உன்னை பார்த்ததே கிடையாத, பொய் சொல்றியான்னு சிவபாலன் கேட்க, இப்பதாயா இந்த ஊரு, இதுக்கு முன்னாடின்னு சனியன் பேச வர நீ மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிறியா மாமா, இவன் சரிப்பட்டு வர மாட்டான், இவன் கழுத்தை வெட்டி வீசு மாமான்னு சொல்ல வைகுண்டம் மழுங்கி போன அருவாவை எடுத்து பாக்குறாரு. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.